அன்புறவுகளுக்கு கதைக்கும் நேரம் இது. ஆம், கதைகேளு கதைகேளு அழகான கதைகேளு, கதைகேளு கதைகேளு அழகான கதைகேளு. அரபு தேச குவைத்து நாட்டில் நடந்த இந்த கதைகேளு, கதைகேளு கதைகேளு மெய்யான கதைகேளு. ஆம் அன்புறவுகளே, குவைத்து நாட்டில் நடந்த உண்மை கதையின் முப்பதாவது அத்தியாயத்தை இப்போது தொடர்ந்து கேளுங்கள். என் முதலாளியின் மூத்த மகனை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் அருளால் எனக்கு தானாகவே அமைந்தது. அவராக நலம் விசாரித்து கொண்டே என்னிடம் வந்தார். அவரிடம், இறைவன் அருள் கொண்டு நல்லவிதமாக இருக்கிறேன் ஐயா என்றேன். எனக்கு வாய்த்த வில்லியின் தொல்லையால் என் பாடு கொஞ்சம் கடினமாகவே உள்ளதையா, என் நாட்கள் சிரமமாகவே நகர்ந்து செல்கிறது என்றேன். உடனே அவர் பதட்டம் கொண்டு, என்ன விவரம் என்றும் என்ன ஆச்சு என்று கேட்டார். உடனே நான், உங்கள் தங்கையை வைத்து வில்லியானவள் என்னை அதிகம் சிரமப்படுத்தி வேலையை வாங்கி என்னை மிகவும் வாட்டி எடுக்கிறாள் ஐயா. அத்துடன் உங்களின் தங்கை உங்கள் அம்மா அப்பா பேச்சை கூட சற்றும் மதிப்பதில்லை. இப்பொழுதெல்லாம் பைத்தியம் என்று கருதப்படும் உங்கள் தங்கையின் தொல்லைதான் மிகவும் அதிகமாகிவிட்டது இந்த வீட்டில். அது மட்டுமல்ல, என் அறைக்குள் உங்கள் தங்கை அடிக்கடி தேவையில்லாமல் நுழைந்து எதையோ தேடுவதைப் போல் நடிக்கிறாள். உங்கள் தங்கை என் அறைக்குள் வருவது எனக்கு அறவே பிடிக்கவில்லை ஐயா. இதை யாரிடம் நான் சென்று சொல்ல முடியும்? இது எல்லாம் என்னை பழி தீர்க்க அந்த வில்லியானவள் உங்கள் தங்கைக்கு கொடுக்கும் சாவி என்பதுதான் உண்மை என்று பக்குவமாக எடுத்து சொன்னேன் அந்த முதலாளியின் மூத்த மகனிடம். என்னுடைய நேர்மையை உணர்ந்த அவர் எனது தோளில் தட்டி கொடுத்து, சாதிக், நீ ஏதும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன், சரிதானே என்று கூறினார். என் தங்கை ஒரு பைத்தியக்காரிதான், உன்னை பற்றி எங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று ஆறுதலும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். வீட்டின் உள்ளே போய் அவர் தன் தங்கையை நன்றாக வெளுத்து கட்டியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அந்த பைத்தியத்தின் அழும் சத்தம் எனக்கு வெளியில் கேட்டது.
மறுநாளில் இருந்து அந்த பைத்தியம் அடங்கித்தான் விட்டது என்று நினைக்கின்றேன். என்னுடன் பேசுவது கிடையாது. அடுத்த இரண்டு நாட்களில் மனம் முதிர்ச்சியற்ற அந்த பெண் பைத்தியம் என்னுடன் அன்பாக மீண்டும் வந்து பழக ஆரம்பித்து விட்டாலே பார்க்கலாம். எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியம், சந்தோஷம்தான் என்றாலும் மறுபக்கம் ஒருவித பயம், வேறு ஏதாவது புதிய யுக்தியாக இருக்குமோ என்று. என்ன காரணம் என்று புரியாமலே எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. பிறகுதான் தெரிந்தது, நான் ஊருக்கு போனால் மீண்டும் திரும்ப அதே வீட்டுக்கு வரமாட்டேன் என்ற பொருளியை அடுத்த கட்ட பொய்யான யுக்தியாக புதிதாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கதை கட்டிவிட்டிருக்கிறாள் அந்த வில்லி. நான் இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதத்தில் தாயகம் போக இருப்பதை தடுத்து நிறுத்தும் வகையில் இப்படி ஒரு பொய்யை சொல்லி வைத்தால் அந்த வீட்டில் இருக்கும் அனைவரின் கவனத்தையும் எனது பக்கம் திருப்பி எனது பால் கெட்ட பெயரை ஏற்படுத்த திட்டமிட்டிருக்கிறாள் எனது வில்லி. முதலாளியும் முதலாளி அம்மாவும் என் மேல் கோபமாக இருப்பது என்னால் உணர முடிந்தது. காரணம், அவர்களுக்கு நான் ஊருக்கு போய் மீண்டும் அவர்கள் வீட்டுக்கு வராமல் வேறு இடத்திற்கு வேலைக்கு போய் விடுவேனோ என்ற கவலை. ஒரு நல்ல பணியாளனை இழக்க அவர்களுக்கு விருப்பமில்லை. வராமல் போய்விட்டால் என்ன செய்வது என்ற கவலைதான். வில்லியானவள் தனது கிரிமினல் மூளையை கொண்டு மிகவும் அழகாக போட்டு கொடுத்து கோர்த்து விட்டிருக்கிறாள் இந்த பொய்யை. முதலாளியின் பைத்தியக்கார மகள் என்னிடம் அன்பாக பழகிய காரணம், என்னிடமிருந்து ஊருக்கு போய் திரும்பி அவர்கள் வீட்டிற்கு நான் வருவேனா இல்லையா என்று அன்பாக பேசி விவரத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான். ஒரு நாள் வண்டியில் போகும்போது அவள் சொன்னாள், சாதி, நீ திரும்ப எங்கள் வீட்டிற்கு வரமாட்டாய் என்பது எனக்கு தெரியும். உன் அம்மாதான் எங்களிடம் உண்மையை சொல்லிவிட்டார் என்று அந்த வில்லி கூறிய தகவலை என்னிடம் போட்டு உடைத்து விட்டாள் அந்த மன முதிர்ச்சி குறைந்த பைத்தியமான முதலாளியின் மகள். ஆம், இன்னும் ஐந்து மாதங்களில், அதாவது அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் நானும் எனது தந்தையாரும் தாயகம் போக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தோம். தற்பொழுது ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டில் இந்த கதையுடன் நாம் பயணித்து வருகிறோம் என்பதை அன்பு வாசகர்களே நினைவில் கொள்ளுங்கள்.
அன்புடன் இந்த கதை செல்லும் பயணத்தை தொடர்ந்து கேளுங்கள். இன்னும் ஐந்தே மாதங்கள் தான் இருக்கு நாங்கள் தாயகம் போக என்ற நினைப்பு என் மனத்தில் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒருவித ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பூரிப்பு எனக்குள். ஆம், வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு விடுப்பு கிடைத்து தன் ஊருக்கு செல்வது என்றால் எத்துணை மகிழ்ச்சி. அது எனக்கு மட்டும் இருக்காதா என்ன? ஆனால் நான் போய் வேறு ஒரு வீட்டிற்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அல்லது நோக்கமே எங்களுக்கு அறவே கிடையாது. அப்படி வேறு இடத்தில் வேலைக்கு செல்வதாக இருந்தால் இதைவிட நல்ல சம்பளம் கிடைக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்கு நிறைய செலவாகுமே. அதற்கெல்லாம் என் தந்தையார் செலவு செய்யவும் மாட்டார். நான் வேறு ஒரு வீட்டுக்கு போக அனுமதியும் தரமாட்டார். வில்லியானவள் என்னை பழி தீர்க்க இப்படி ஒரு புதிய கதையை கட்டி எனது பெயரை கலங்கப்படுத்தி எனக்கும் என் முதலாளி மற்றும் முதலாளி அம்மா இருவருக்கும் உள்ளுக்குள் மனச்சங்கடத்தை உருவாக்கிவிட்டாள் அந்த வில்லி. அந்த சமயத்தில் தான் என் தந்தையார் என்னை பார்க்க எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார். அன்று என் முதலாளி முதலாளி அம்மா வெளியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் எனது தந்தையாரிடம், உனது மகன் மீண்டும் இங்கே வேலைக்கு வருவானா அல்லது வேறு எங்காவது வேலை நல்ல சம்பளத்தில் அவனை சேர்த்துவிட உத்தேசமா என்று கேட்டார். அதற்கு உடனே என் தந்தையார், இல்லை இல்லை, என் மகன் என்னைப் போலவே ஒரே இடத்தில்தான் வேலை செய்வான். நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் அதற்கெல்லாம் சம்மதிக்க மாட்டேன். ஆனால் என் மகன் விடுமுறைக்கு சென்று திரும்பி வந்தால் வரும்போது அவனின் சம்பளம் மட்டும் கொஞ்சம் உயர்த்தி போட்டு தர தாருங்கள் என்று ஒரு போடு போட்டாரே பார்க்கலாம். உடனே முதலாளி, உன் மகன் தாயகம் போய் திரும்பி வந்த பிறகு அவனுக்கு பத்து தினார் சம்பளம் ஏற்றி தருகிறேன், சரியா என்று உறுதி கூறிவிட்டு, அது மட்டுமல்ல, நீங்கள் தாயகம் போகும்போது உங்களுடன் நானும் இந்தியாவுக்கு வருவேன். அங்கிருந்து திரும்ப வரும் சமயம் உனது மகனையும் கையோடு அழைத்து கொண்டு வந்து விடுவேன் என்றாரே பார்க்கலாம். என் முதலாளி சிரித்து கொண்டே. அதன் பிறகு என்ன, அந்த வீட்டில் எனக்கு மரியாதை அதிகமாகிவிட்டது. எஜமானர்கள் என்னை விழுந்து விழுந்து கவனித்துக் கொண்டார்கள். அப்பொழுதுதான் நான் மீண்டும் அந்த வீட்டிற்கு திரும்ப வேலைக்கு வருவேன் என்ற நோக்கத்தில் வில்லி எனக்கு சதி செய்த செயலும் சதி செய்ய நினைத்த சூழ்ச்சியும் இந்த சம்பவத்தால் முறியடிக்கப்பட்டது. இப்படியாக அந்த ஜூலை மாதம் கடந்து நகர்ந்து கொண்டே இருந்தது. ஆகஸ்ட் மாதமும் பிறந்துவிட்டது. ஊருக்கு போக இன்னும் நான்கு மாதங்களே உள்ளன என்று மனத்தில் எல்லையற்ற சந்தோஷம், ஆனந்தம் எனக்கு. ஊரை பற்றிய கனவுகள் மனதில் களை கட்டியது.
என்னை பொறுத்தவரை நிகழ்காலம் என்பதெல்லாம் வேஸ்ட். நிகழப்போகும் அழகிய எதிர்காலத்தை பற்றிய கற்பனை காலங்களே மிகவும் ஆனந்தம் நிறைந்தது என்பதை உணரும் அனைவருக்கும் புரியும். மனதில் ஊரை பற்றிய பல கனவுகள், கற்பனைகள். அம்மாவை, என் உடன்பிறப்புகளை பார்க்கப் போகிறோம், அவர்களுக்கு என்னென்ன வாங்கி போக வேண்டும் என்ற கற்பனையில் மிதந்து கொண்டிருந்த தருணம் அது. அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் நாள் அதிகாலை ஐந்து மணி. நல்ல உறக்கம். ஊரை பற்றிய கனவு வேறு. நேரமாகிவிட்டது. எழுந்து வீட்டில் இருக்கும் ஐந்து மகிழுந்து வண்டிகளை, கார்களை கழுவ வேண்டும். எனது அழகிய கற்பனைகளை பாதியிலேயே விட்டுவிட்டு எழுந்து போக என்னால் முடியவில்லை. இருந்து என்ன செய்ய, வேறு வழி இல்லை. எழுந்து வண்டியை அவரவர்கள் வேலைக்கு போகும் முன்னதாகவே கழுவியே ஆக வேண்டும். அதுதானே எனக்கு வேலை. எழுந்து போய் அன்றும் வழக்கம் போல் கார்களை கழுவி துடைத்து கொண்டிருக்கும் சமயம் எங்கோ தூரத்தில் துப்பாக்கி சுடும் சத்தம் டுமீல் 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 என்று அடிக்கடி கேட்டது. நானோ யாரோ சிறுவர்கள் துப்பாக்கியை கொண்டு விளையாடுவதாக நினைத்து கொண்டிருந்தேன். அடுத்த தெருவில் வேலை பார்க்கும் கேரளாவைச் சேர்ந்த நண்பர் ஒருவர் தனது வண்டியில் வேகமாக வந்து வண்டியில் இருந்து இறங்கி ஓடோடி என்னை என்னை நோக்கி ஓடி வந்தார். சாதிக், போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நாம் விளையாட்டாக பேசிக்கொண்டிருந்தது எல்லாம் இப்போது வினையாகிவிட்டதே என்றார் பதட்டத்துடன். அந்த நண்பரின் முகத்தில் பயம் கலந்த ஒரு சோகம் தெரிந்தது. நாம் சதாம் ஹுசேன் குவைத்தின் உள்ளே நுழைய வேண்டும் என்று விளையாட்டாக பேசிக்கொண்டிருப்போமே, அந்த சம்பவம் இன்று வினையாகிவிட்டது. சதாம் ஹுசேன் படைகள் நேற்று இரவு இரண்டு மணிக்கு குவைத் நாட்டுக்குள் புகுந்து எல்லா இடங்களையும் கைப்பற்றி முன்னேறி கொண்டு வருகிறது என்றாரே பார்க்கலாம். அதை கேட்ட நான் பதட்டப்படாமல், அடுத்து என்ன, அடுத்து என்ன, என்ன நடக்கப் போகிறது, என்ன சொல்லப் போகிறார் என்று ஆவலுடன் என் எண்ணம் சிதறும்போதுதான் அடுத்து என்ன? ஆம், அதுவரை மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா. அடுத்த வாரம் சந்திப்போம்.